இயன்முறை மருத்துவம் என்று சொல்லக்கூடிய பிசியோதெரபி எந்த பிரச்சனைக்கு எடுக்கணும், அதே மாதிரி அலோபதின்னு சொல்லக்கூடிய இங்கிலீஷ் மெடிசின் இந்த மருந்து மாத்திரைகள் எப்போ எடுக்கணும், எந்த பிரச்சனைக்கு எடுக்கணும். சில பிரச்சனைகளுக்கு மருந்து மாத்திரை இல்லாமல் சரி செய்ய முடியும், சில பிரச்சனைகளுக்கு மருந்து மாத்திரைகள் எடுத்து தான் அதை சரி செய்ய முடியும். இப்போ காமனாக பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு எலும்பு மூட்டு மருத்துவர்கிட்ட நம்ம போகணும் அப்படின்னா ஏதோ ஒரு இன்ஜுரி ஆகுது, இல்லை இன்ஃபெக்ஷன் ஆகுது, இது மாதிரி வந்து பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம ஒரு எலும்பு மூட்டு மருத்துவரை தேடி போகலாம். இப்போ நமக்கு வரக்கூடிய kaluthu Vali எப்படி இருந்தால் நம்ம ஆர்த்தோபெடிக் டாக்டரையோ இல்லை நியூரோ டாக்டரையோ பார்க்கணும், எப்படி இருந்தால் ஃபிசியோதெரபியை நேரடியாக பார்க்கலாம் அப்படின்ற ஒரு மருத்துவ ஆலோசனை. அதாவது காமனாக நமக்கு வந்து kaluthu Vali வந்துருச்சுன்னா ஒருத்தர் வந்து தலையில் வந்து அதிகமான வெயிட்டை வச்சுட்டாரு, அதனால திடீர்னு அந்த கழுத்தில் ஒரு சவுண்ட் வந்துச்சு, அங்கே ஒரு வீக்கம் வந்துருச்சு, உடனே நம்ம என்ன பண்ணணும்னா எலும்பு மூட்டு மருத்துவரை பார்க்கணும். அதே மாதிரி வந்து ஒரு ஆக்சிடெண்ட் அப்போவோ இல்லை நாம் வந்து ஏதாவது வெயிட்டான பொருளை தூக்கிட்டோம் அப்படின்போது நம்மளுடைய பாய்ச்சல் சரியாக இல்லாதனால கழுத்தில் வந்து அடிபடுது அப்படின்னா நம்ம வந்து எலும்பு மூட்டு மருத்துவரை பார்க்கணும். அதே நம்ம எந்த ஒரு விபத்தும் இல்லாமல் நாம் வந்து ஒரு கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறவங்களா இருப்போம், இல்லை ஒரு டீச்சராக இருப்போம், எழுதிக்கிட்டே இருப்போம் போர்டில், இல்லை வந்து நார்மலாக உள்ளவங்களே படிக்கிறவங்க எழுதிக்கிட்டே இருக்கலாம். இது மாதிரி வந்து நம்ம தொடர்ச்சியாக ஒரு வேலையை செய்கிறதுனால, குனிஞ்சிக்கிட்டே வேலை பார்க்குறதுனாலையோ, இது மாதிரி கழுத்தில் வந்து ஒரு ஸ்ட்ரெயின் ஆகிறதுனால வருதுல்ல kaluthu Vali, அதுக்கெல்லாம் நாம் வந்து நம்ம ஃபிசியோதெரபியை டைரெக்டாக போய் பார்க்கும்போது அதை எந்த மருந்து மாத்திரை இல்லாமல் எளிமையாக சரி செய்து விட முடியும். அதே மாதிரி ஒரு முழங்கை வலி வருது அப்படின்னா சிலருக்கு வந்து கீழே விழுந்து சைக்கிள்லேருந்து விழுந்தோ இல்லை பைக்லேருந்து விழுந்தோ ஏதோ ஒரு விபத்து காரணமாக வந்து முழங்கையில் அடிபட்டு அதனால ஒரு ஃப்ராக்சர் ஏற்பட்டுருச்சுனாலோ இல்லை வந்து ஒரு கிராக் ஏற்பட்டுருச்சு, இல்லை அங்கே ஜவ்வு ரொம்ப அதிகமாக டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து ஒரு எலும்பு மூட்டு மருத்துவரை பார்க்கலாம். ஆனால் எதுவுமே பண்ணலை, இப்போ நார்மலாக நீங்கள் வந்து ஒரு கொத்தனாராக இருக்கலாம், இல்லை டெய்லி வந்து தொடப்பம் பிடிச்சி கூட்டுறவங்களா இருக்கலாம், இல்லை டெய்லி ஒரு தண்ணி குடம் தூக்குறவங்களா இருக்கலாம். இது மாதிரி நம்ம வீட்டு வேலை, சமையல் வேலை செய்கிறது, இது மாதிரி நம்ம தொடர்ச்சியாக வேலை பார்க்குறதுனால வந்து நம்மளுக்கு வந்து நம்ம எல்போ ஜாயிண்டில் வந்து வலி வருது அப்படின்னா நம்ம அதுக்கு வந்து பிசியோதெரபி பார்த்தாவே வந்து சரியாயிடும். அதற்கென்று தனியாக மருந்து மாத்திரைகள் எடுக்க தேவையில்லை.
அதே மாதிரி நம்ம கீழே விழுந்துட்டோம், உடனே நம்ம ரிஸ்கில் அடிபட்டுருச்சு, அங்கே ஒரு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, இல்லை வந்து ஒரு ஜவ்வு விலகிருச்சு அப்படின்னா நம்ம ஆர்த்தோ டாக்டரை பார்க்கலாம், நியூரோ டாக்டரை பார்க்கலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் ரிஸ்கில் வந்து நார்மலாக வேலை செய்கிறதுனாலையோ இல்லை காமனாக வருது ஒரு வலி அப்படின்னாலோ அதுக்கு பிசியோதெரபி பார்த்தாவே சரியாயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோள்பட்டை வலி, நம்ம ஒரு பைக்கிலேருந்து கீழே விழுந்துட்டோம், இல்லை எதையோ வந்து ஓங்கி ஃபோர்ஸாக சுற்றி வச்சு அடிக்கும்போது ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு தோள்பட்டையில் அப்படின்னா நம்ம ஆர்த்தோ டாக்டரை பார்க்கலாம். இல்லை நம்ம வந்து எதுவுமே பண்ணலை, ஒரே பக்கமாக படுத்திருந்தோம், அதனால வந்து நமக்கு தோள்பட்டை வலி வருது. அதே மாதிரி வந்து சிலருக்கு சுகர்னாலையும் தோள்பட்டை வலி வரும், இல்லை வேலை பளுவின் காரணமாகவும் தோள்பட்டை வலி வரும். இது மாதிரி வலி வருது அப்படின்னா நம்ம டைரெக்டாக பிசியோதெரபி பார்த்தா எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் 100% சரி செய்ய முடியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தண்டுவடம், நாம் ஏதோ ஒரு பைக்கில் போயிட்டு கீழே விழுந்துட்டோம், இல்லை வந்து ஒரு பஸ்ஸில் போகும்போது ஒரு ஆக்சிடென்ட்னால தண்டுவடம் பாதிச்சிருச்சு, அப்போ விபத்து ஒரு ட்ராமா அது மாதிரி வரும்போது நம்ம தண்டுவடத்தில் அடிபடுது அப்படின்னா அதற்கு வந்து நம்ம போயிட்டு எலும்பு மூட்டு மருத்துவரையும் பார்க்கணும், நரம்பு டாக்டரையும் பார்க்கணும். நீங்கள் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்கறதுனாலையோ இல்லை சரியான பாஸ்டர் கரெக்டாக உட்காராதனாலையோ ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை பார்க்கறதுனாலையோ இல்லை நின்றுக்கிட்டே இருக்கிறதுனாலையோ உங்களுக்கு ஏதோ காரணங்களால் ஒரு மெக்கானிக்கலாக வந்து உங்களுடைய முதுகு தண்டில் வந்து மேல் முதுகு வலியோ இல்லை கீழ் முதுகு வலியோ அப்பர் பேக் பெயினோ இல்லை லோயர் பேக் பெயினோ வருது அப்படின்னா அதற்காக நாம் அவ்வளோ செலவு பண்ணி ஆர்த்தோ நியூரோ பார்க்க தேவையில்லை. நீங்கள் பிசியோதெரபி வந்தாவே 100% கண்டிப்பாக சரி பண்ண முடியும், மருந்து மாத்திரை இல்லாமல். அதுவும் நீங்கள் டைரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு பிசியோதெரபி எப்போ எடுக்கணும், ஆர்த்தோ டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டு எப்போ பிசியோதெரபி எடுக்கணும், இல்லை ஆர்த்தோவை மட்டும் பார்த்தா எப்போ சரியாகும் ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னு தெரியலை. அதற்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணுன்றதுனால தான் இந்த ஒரு வீடியோ. பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் பாருங்களேன், நம்மளுடைய ஹிப் ஜாயிண்ட்டு நம்ம நிறைய பேர் என்ன தரையில் வழுக்கிக்கிட்டு கீழே விழுந்துருவாங்க. அப்போ என்ன ஆகுனா ஒன்று நெக் ஆஃப் ஹியூமர் ஃப்ராக்சர் ஆகலாம் வயது காரணமாக, இல்லை வயசு பிரச்சனை இல்லை, கொஞ்சம் வயசு அடல்ட் அப்படின்னா என்ன ஆகும், அங்கே ஜவ்வு தெரிக்கும், ஜவ்வு அடிபடும். இது மாதிரி நம்ம கீழே விழுந்துட்டோம், அப்போ ஹிப்பில் வந்து கம்ப்ளைண்ட் ஆகுது. அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம ஆர்த்தோ டாக்டரை தான் நம்ம பார்க்கணும்.
உங்களுக்கு எந்த கீழேயும் அடிபடலை, நீங்கள் வந்து குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்குறதுனாலையோ இல்லை எதுலேருந்து டக்குன்னு குதிச்சிட்டிங்க லேசாக, அப்போ கொஞ்சம் ஒரு கம்ப்ரெஷன் ஆயிடுச்சு, இல்லை நார்மலாக வயது காரணமாக வந்து உங்கள் ஹிப்பில் வந்து டைட் ஆகிட்டு வலி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதற்காக ஆர்த்தோ போக தேவையில்லை, பிசியோதெரபி எடுத்தாலே வந்து அருமையாக வந்து சரியாயிரும். வந்து டெய்லி வந்து ஒரு ரன்னிங் ஓடுற ஆளாக இருக்கிறீங்க, இல்லை பைக்கில் போகும்போது தவறி கீழே விழுந்துட்டோம், முழங்காலில் அடிபடுது, அப்போ இது மாதிரி ஒரு விபத்துனால முழங்காலில் அடிபட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு எலும்பு மூட்டு மருத்துவரை பார்க்கணும். ஏன்னா அங்கே வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கலாம், இல்லை வந்து ஒரு மைல்டாக ஒரு கிராக் ஆகலாம், இல்லை ஆன்டீரியர் குரூசியேட் லிகமெண்ட் வந்து அடிபட்டிருக்கலாம், மீடியல் கொலேட்ரல் லிகமெண்ட் அடிபட்டிருக்கலாம். அப்போது இது மாதிரி ஒரு இன்ஜுரி ஆகிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்ம நேரடியாக எலும்பு டாக்டரை பார்க்கணும். ஆனால் காமனாக வரக்கூடிய ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டின்னு சொல்லக்கூடிய இந்த முழங்கால் மூட்டு தேய்மானம், மூட்டு வலிக்கு நாம் ஃபிசியோதெரபியை டைரெக்டாக பார்த்து மருந்து மாத்திரை இல்லாமலே வந்து இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா முழங்கால் வலிக்கு வந்து மிக எளிமையாக வந்து சரி பண்ணக்கூடிய சிகிச்சை முறை வந்து நம்ம பிசியோதெரபியில் வந்துருச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் முழங்கால் வலி சரியாகி போகிறாங்க. சரி, நமக்கு வந்து ஒரு நடந்து போகும்போது ஒரு ட்விஸ்ட் ஆயிடுச்சு, ஆங்கிள் ஜாயிண்டில் வந்து அடிபட்டு என்ன ஆகுன்னா ஸ்ப்ரெயின் ஆகிடும். அப்போ இந்த ஸ்ப்ரெயினோ ஃப்ராக்சரோ ஆங்கிளில் வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக எலும்பு டாக்டரை பார்க்கணும். ஆனால் நீங்கள் நார்மலாக நடக்கிறீங்க, உங்கள் முழங்கால் பாதிப்பு காரணமாகவோ இல்லை இடுப்பு பாதிப்பு காரணமாகவோ ஓவர் அழுத்தத்தினால உங்கள் ஆங்கிள் ஜாயிண்டில் வலி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இதற்கெல்லாம் நாம் போய் வந்து ஒரு ஆர்த்தோ டாக்டரை பார்த்து தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கின்ற அவசியம் கிடையாது. அதற்கு நாம் நேரடியாக பிசியோதெரபி மருத்துவரை பார்த்தாலே அது போன்ற பிரச்சனைகளை வந்து எளிமையாக சரி பண்ண முடியும். அப்போ நமக்கு வந்து தெரியணும் எந்த மாதிரி எலும்பு மூட்டு பிரச்சனைகளுக்கு, நரம்பியல் பிரச்சனைகளுக்கு நேரடியாக பிசியோதெரபி எடுக்கலாம், எந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம ஆர்த்தோ டாக்டரை பார்த்து அதுக்கு மருந்து மாத்திரையை சாப்பிட்டு தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். சில சமயங்களில் இந்த எலும்பு மூட்டு மருத்துவரும் நரம்பியல் மருத்துவருமே உங்களுக்கு நீங்கள் இது போயிட்டு பிசியோதெரபி எடுங்கன்னு சொல்லலாம். நிறையா பேர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, பிசியோதெரபி எடுக்கணும்னா வந்து எலும்பு டாக்டர் நரம்பு டாக்டர் எழுதி கொடுக்கணும்னு நினச்சிக்கிறாங்க. அது மிக மிக தவறு. ஏன் அப்படின்னா பிசியோதெரபின்றது வந்து இண்டிபெண்ட் ப்ராக்டிஸ்னர். நம்ம ஒரு இண்டிபெண்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு ரீஹாபிலிட்டேஷனுக்காக அவங்க எழுதி கொடுக்குறாங்க. ஆனால் எல்லா பிரச்சனைகளுமே ரீஹாப்பில் வராது. அப்போ நம்ம இது போன்ற kaluthu Vali, அதே மாதிரி தோள்பட்டை வலி, முழங்கை வலி, அதே மாதிரி வந்து மணிக்கட்டு வலி, ஸ்பைன் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த low back ache, upper back ache, அதே மாதிரி ஹிப் ஜாயிண்ட் பெயின், அதே மாதிரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சொல்லக்கூடிய முழங்கால் moottu Vali, ஆங்கிள் பெயின், குதிங்கால் வலி, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாம் நேரடியாக மருந்து மாத்திரை இல்லாமல் பிசியோதெரபி செய்தாலே சரியாகிவிடும். அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு எலும்பு மூட்டு மருத்துவர்கிட்ட ஒரு பிரச்சனைக்கு போகும்போது அவங்க ரெஃபர் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுமே என்ன பண்ணணும், ஃபிசியோதெரபியில் இந்த எக்யூப்மெண்ட் அல்ட்ராசவுண்ட் வைங்க, ஷார்ட்டு வைங்க, அது இந்த பயிற்சி சொல்லி கொடுங்க அப்படின்லாம் வந்து எந்த ஒரு ஆர்த்தோ டாக்டருக்கோ இல்லை நரம்பியல் மருத்துவருக்கோ இல்லை ஜென்ரல் பிசிசியன் சொல்லக்கூடிய எம்பிபிஎஸ் மருத்துவருக்கோ உரிமை வழங்கப்படவில்லை. காரணம், ரீசெண்டாக வந்து இது போன்ற ஒரு குழப்பங்கள் மக்கள்கிட்ட ஏற்பட்டதுனால ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் ஃபைல் ஆச்சு. அதன்படி சுப்ரீம் கோர்ட் என்ன ஆர்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு பேஷண்ட்டுக்கு பிசியோதெரபி வேணும்னா நீங்கள் வந்து பிசியோதெரபி மட்டும் ரெஃபர் பண்ணுங்கள், இது போன்ற என்ன மொடாலிட்டி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்கணுன்றது வந்து மென்ஷன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய மருத்துவர்களுக்கு இது பற்றி விழிப்புணர்வு இல்லாதனால, தெரியாததுனால இன்னும் எழுதி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதனால் ஒரு கான்ட்ரவர்சி உருவாகுது பேஷண்ட்டுக்கும் ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கும் இடையில. அதனால் இது போன்று மருத்துவர்களும் புரிஞ்சுக்கணும், பிசியோதெரபி தேவைன்னா பிசியோதெரபின்னு எழுதி கொடுத்தாலே போதும், நாங்கள் அது அந்த பிரச்சனைக்கு அந்த கண்டிஷனுக்கு என்ன பிசியோதெரபி சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதை நாங்கள் டயக்னோஸ் பண்ணி அவங்களுக்கு சிகிச்சை கொடுப்போம். அது மாதிரி சில கம்ப்ளைண்ட்டுகளுக்கு மருந்து மாத்திரையும் பிசியோதெரபியும் சேர்த்து செய்யும்போது, அதாவது காமனாக என்ன சொல்லுவாங்க, ஒரு எலும்பு மூட்டு பிரச்சனைன்றது வந்து ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். எது? இந்த ஆர்த்தோவும் பிசியோதெரபியும். அப்போ சில கம்ப்ளைண்ட்டுக்கு ரெண்டு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கும்போது தான் சரியாகும். சில கம்ப்ளைண்ட்டுகளுக்கு ஆர்த்தோ மட்டும் பண்ணினாவே சரியாயிடும். சில கம்ப்ளைண்ட்டுக்கு பிசியோதெரபி மட்டும் பண்ணினாலே சரியாயிடும். அதனால் இதை பற்றி மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த ஒரு வீடியோ உங்களுக்காக. இயன்முறை மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், AK பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.